ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது மண்டே ஈவினிங். மண்டே ஈவினிங் பார்த்திங்கன்னா நான் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வெளியில் கிளம்பியிருந்தேன். போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பைனாப்பிள் கட் பண்ணி வச்சு சாப்பிட்டாங்க. சுபஸ்ரீ வந்துட்டு இப்போலாம் வந்துட்டு அழகாக வந்து பூ கட்ட ஆரம்பிச்சிட்டா. நான் ஊரில் இருக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா அம்மா வந்து அவளுக்கு சொல்லி கொடுத்து அழகாக வந்துட்டு இப்போ சூப்பராக வந்துட்டு பூ வந்து கட்டுறா பாருங்கள். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாட்டி நம்ம வீட்டுக்கு வந்த விநாயகர் வந்துட்டு இவர் தாங்க. எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். எங்கே போனேன் அப்படின்னா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு சுபஸ்ரீ வந்துட்டு ஸ்கூலில் வந்துட்டு கலை திருவிழா ஃபங்க்ஷன் வந்துட்டு இருக்குது. எல்லா ஸ்கூலில் இருந்தும் பிள்ளைங்க வந்துட்டு காம்படிஷனில் வந்துட்டு டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து நாட்டுப்புற பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி சாரீ வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது பிங்க்கு வித்து எல்லோ. அதனால வந்துட்டு அந்த சாரீ என்கிட்ட இல்லாதனால அந்த சாரீ வந்துட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிங்க் கலரில் இருக்கானா வந்துட்டு எப்படின்னா ஃபுல் எல்லோ சாரீ ஃபுல்லாக, அதுக்கப்புறம் பார்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிங்க் கலரில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்துட்டு சாரீ எடுத்திருந்தேன். அதுக்கு வந்துட்டு இந்த ஸ்டோன் வச்ச ப்ளவுஸ் வந்துட்டு வந்து எடுத்திருந்தேன், எம்ப்ராய்டிங் போட்ட ப்ளவுஸு. அதுக்கப்புறம் இந்த சாரீ தான் வந்து எடுத்திருந்தேன். இந்த சாரீ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கரெக்டாக இந்த சாரீ வந்து கிடச்சிச்சு லாஸ்ட் மினிட்ல. ஏன்னா ரொம்ப தூரம்லாம் போய் நம்ம வந்து எடுக்க முடியாது, ட்ராவல் பண்ணக்கூடாதுன்ட்டு இருக்காங்க. பெட் ரெஸ்ட்லேயே வந்து இருக்க சொல்லியிருக்காங்க. அதனால வந்துட்டு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியாது, இங்கனக்குள்ளே உள்ள கடையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கனக்குள்ளே ஒரு கடை வந்துட்டு இருக்குது எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே லோக்கலில். அங்கே போயிட்டு பார்த்தேன். அப்போ அந்த கடையில் வந்துட்டு இந்த சாரீ வந்துட்டு இருந்துச்சு. இது ஒன்று தான் இருந்துச்சு, மற்ற எதுவும் வந்துட்டு அந்தளவுக்கு நல்லா இல்லை. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இதையும் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாரீ வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாளைக்கு வந்துட்டு இவளை கல அது காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் அதை வந்து கட்டி அவளை வந்து கூட்டிகிட்டு போகணும். கட்டுற வீடியோலாம் வந்து எடுக்க முடியலை. அவசர அவசரமாக வந்து சாரியெல்லாம் வந்து கட்டி அதுக்கப்புறம் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நான் தான் வந்தேன். அவங்களே சொன்னாங்க, எதுக்கு வந்துட்டு அலையிறீங்க, வீட்டில் இருங்க அப்படின்ட்டு. வேறு என்ன பண்ணுறது, நான் தான் வந்து கொண்டு போய் விடணும் அப்படிங்கிற டைமிங் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்துட்டு டான்ஸ் போட்டியெல்லாம் வந்து நடந்துச்சு. அதில் சூப்பராக வந்துட்டு சுபஸ்ரீ வந்துட்டு டான்ஸ்லாம் வந்து ஆடியிருந்தா.
நான் வந்துட்டு சாரீ கட்டின அவுட்ஃபிட் பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் இருந்துச்சு. நாட்டுப்புற பாட்டு அப்படிங்கிறனால அதுக்கு வந்துட்டு பின்னாடி கொசுவும் வச்சு நான் வந்து சாரீ கட்டியிருந்தேங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா புதன்கிழமை காலையில். இன்றைக்கி வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி காலையில் வந்துட்டு எந்திரிச்சு வந்தாச்சு. நேற்று வந்துட்டு நல்ல மழை. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் செடி விதையெல்லாம் போடலான்னு சொல்லிட்டு அம்மாட்ட சொல்லவும் அம்மாவும் அசிதாவும் போயிட்டு மண்ணெல்லாம் வந்து அள்ளிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கிச்சனில் வந்துட்டு நான் வந்துட்டு சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் காலையிலே. இன்றைக்கி வந்துட்டு இட்லி வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வரமிளகாலாம் போட்டு வதக்கி ஒரு சட்னி வந்து ச ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்னி வந்து ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு இந்த கொண்டக்கடலை வந்துட்டு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அரிசி வந்து ஊற வச்சுக்கிறேன் ரெண்டு உலக்கு. எதுக்கு அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு வெஜிடபிள் பிரியாணி மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பாட் ரைஸாக வந்து பண்ணிடலாம். சிம்பிளாக வள வள கொல கொலன்னு வந்துட்டு சோறு குழம்பு வெஞ்சனம் கூட்டுன்னு செய்யாமல் சிம்பிளாக வந்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி வந்து செஞ்சிட்ருந்தேன். அதுதான் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எனக்கு அப்படின்ட்டு. அப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்துட்டு இந்த மோதகம் செய்கிறது கொண்டக்கடலை இதெல்லாம் வந்துட்டு இருக்கிறனால அதனால் சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு ரைஸ் வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் வந்து ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சைட் பை வந்து குக்கிங்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அம்மா வெளி வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டாங்க. நான் வந்து குக்கிங் வேலை எல்லாமே நான் வந்து பார்த்துக்கிட்டேன். மாடு வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதுனால அந்த சா அதாவது அரிசி களைஞ்ச தண்ணி, சாதம் வடிக்கிற தண்ணி எல்லாத்தையும் வந்து மாட்டுக்கு வந்து ஊற்றிடுறது. அதுக்கடையில் பார்த்திங்க அப்படின்னா வாய் வந்து நம நம அப்படின்னு இருந்ததுனால சரி ஏதாவது இருக்கான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குச்சிக்கிழங்கு சிப்ஸு வந்து இருந்துச்சு, மரவள்ளி கிழங்கு சிப்ஸ். அதை வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கும் வந்து கொடுத்துட்டு அவங்களுக்கு இன்றைக்கி வந்து லீவு விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு பவுலில் வந்து போட்டு கொடுத்துட்டேன். ஒரு ஒரு பவுலில் வந்து போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா தான் வந்துட்டு நம்மளை வந்து சாப்பிட விடுவாங்க. அப்போ தான் வந்து பஞ்சாயத்து இருக்காது. அதனால் அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்துட்டு ரெண்டு மூணு எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரேஷன் போயிட்டு பார்த்திங்கன்னா ஜீனி பருப்பு எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். என்ன தொண்டை அடைக்குது. ஜீனி பருப்பு எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அந்த பருப்பு எல்லாத்தையும் வந்து கொட்டி அந்தந்த டப்பாவில் வந்து போட்டு வச்சுட்டேன். ஜீனி வந்து இல்லாதனால கடையில் கொஞ்சம் ஜீனி வாங்கியிருந்தோம். அந்த ஜீனி வந்து கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் வந்து பாட்டிலில் போட்டு ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழைய சாதம் தான் இருக்குது இன்றைக்கி. இது வந்து அம்மா வந்து வச்சுருக்காங்க பழைய சாதம் பூரா தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இதை யார் இப்போ சாப்பிட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மேடங்களெல்லாம் வந்து டிவி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் அம்மா வந்து கரும்பு ஜூஸ் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இடையில வந்துட்டு இந்த சுபசிரிக்கு வந்துட்டு நம்மளோட வாசம் வந்து கையில் காலில் வந்து ஒரு கோடு போட்டுருச்சு அதோட நகத்தை வச்சு. சரி இருந்தாலும் வந்துட்டு நம்ம போய் ஊசி போட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அந்த நாய்க்கடிக்கு உள்ள ஊசி வந்து போட்டுட்டு வந்தாங்க. வரும்போது கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் குக்கிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம டாக்ஸுக்கு கரெக்டாக வந்து வேக்சின் வந்து போட்டுருவேன். அதனால் எந்த பயமும் இல்லை. இருந்தாலும் இன்கேஸ் வெளியிலலாம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடக்குது இல்லையா, அதனால பார்த்திங்க அப்படின்னா கீரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அசால்ட்டாக இருக்கக்கூடாதுன்ட்டு போய் தடுப்பூசி வந்து அதாவது டிடி முதல்ல போட்டோம். அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க கொடுத்த தேதியில் இப்போ அடுத்தடுத்து வேக்சின் வந்து போட்டுட்ருக்க சுபஸ்ரீக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா.
காலிஃப்ளவர் சில்லிக்கு வந்துட்டு நான் ரெடி பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்துட்டு நான் வந்து காட்ட கிடையாது. அப்படி காட்டினேன் அப்படின்னா ரொம்ப லென்த்தாக போகும் வீடியோ, உங்களுக்கும் வந்துட்டு போர் அடிக்கும். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் வந்துட்டு இது வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலிஃப்ளவர் சில்லி தான் வந்து இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். அதாவது எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு வெஜிடபிள் பிரியாணி வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சில்லி வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரைத்தா வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளானில் தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து செஞ்சிட்ருக்கேன். காலிஃப்ளவரும் இருந்துச்சு, சரி இதையும் வந்து கையோடு வந்து வச்சிடலாம், ஃப்ரை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு செஞ்சு அவங்களுக்கு வந்து கொடுத்தேன். அவங்க நல்லா இருக்குன்னு சாப்பிட்டாங்க. பட் என்னால் தான் வந்து சாப்பிடவே முடியலை. எனக்கு என்னமோ ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு, சாப்பிட முடியல. அப்புறம் சைட் பை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மசாலா வந்து காலிஃப்ளவருக்கு போட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிரியாணிக்கு வந்துட்டு தாளிப்பு எல்லாமே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கரம் மசாலா ஸ்பைசஸ் வந்து போட்டுட்டு ரம்பலை வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா தக்காளி இதெல்லாம் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் வந்துட்டு அரைச்சி இதில் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாகவே வந்து ஊற்றியாச்சு. ஊற்றி எல்லாத்தையும் வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ண சொன்னேன். அசிதா கட் பண்ணி வச்சுருக்கா பாருங்கள். பொரியலுக்கு மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ண, இப்படி கட் பண்ணக்கூடாது பிரியாணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணு சொல்லி அப்புறம் அவள் தான் வந்து கட் பண்ணி தந்தா. அவள் கட் பண்ணி தந்ததை வந்து போட்டு தான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு பிரியாணி வந்துட்டு செய்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா தயிர் வந்து போடணும். நான் அன்றைக்கி வந்து தயிர் வந்து சேர்க்காம தான் வந்துட்டு செய்கிறேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உப்பு வந்து சேர்த்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு அரிசி வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா துளசி பச்சரிசின்னு சொல்லுவோம். பிரியாணி அரிசி மாதிரியே வந்துட்டு இருக்கும். பச்சரிசி தான் இது, நல்லாயிருக்கும் இது வந்து பிரியாணி வந்து செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா போட்டு அரிசியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து அந்த சூட்லேயே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி வந்து இதில் வந்து சேர்த்துக்க வேண்டியதாக. ரெண்டு கப் ரைஸுக்கு வந்துட்டு நாலரை கப் தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். கரெக்டாக வந்துட்டு இருக்கும். கரெக்டாகவும் வெந்து வந்துடும். ரொம்ப குழையவும் குழையாது. நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு வந்துட்டு சாதம் வந்து கிடைக்கும். அதனால் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தம்மில் வந்து போட வேண்டியதான். லாஸ்ட்டாக வந்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இருந்துச்சு, அதையும் வந்து இதில் வந்து தூவி விட்டுட்டேன். தூவி விட்டுட்டு அதையும் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தோசைக்கல்லில் தம்மில் போட்டாச்சு. ஒரு கொதி வந்துச்சு, ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தோசைக்கல்லில் வச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு மூடி போட்டு அதுக்கப்புறம் கல் வச்சு நான் வந்து தம்மில் போட்டுட்டு சைட் பை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆனியன் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஆனியன் வந்து எதுக்கு அப்படின்னா ஆனியன் ரைத்தா வந்து செய்கிறதுக்கு, தயிர் பச்சடி வந்து செய்கிறதுக்காண்டி அதை வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். இது இல்லை அப்படின்னா சாப்பாடு சுத்தமாக இறங்கவே இறங்காது. எனக்கு பிரியாணியை விட இதுதான் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அது சிக்கன் பிரியாணியாக இருக்கட்டும், மட்டன் பிரியாணியாக இருக்கட்டும், ஆனியன் ரைத்தா இல்லை அப்படின்னா எனக்கு வந்துட்டு அது வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. நீங்களும் அதே மாதிரியான்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சைட் பை வந்துட்டு பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் ஃப்ரையும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காலிஃப்ளவர் சில்லி வந்து செய்ய ஆரம்பித்தாச்சு. எண்ணெயில் போட்டு ஒன் பை ஒன்னாக வந்துட்டு ஃப்ரை பண்ணி அதையும் வந்து எடுத்துக்கிட்டேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இதில் ஒரு என்ன அப்படின்னா பிள்ளைங்க வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. சின்னவ வந்து கரெக்டாக வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக வந்து சொல்லுவாள். அவள் வந்து சொன்னோம் கொஞ்சம் உப்பு கூட இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியலை அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தா. இதுக்கு மேலே நீங்கள் உப்பு போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப கூட கூடுதலாகிருக்கும், சாப்பிட்ருக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தா. ஆனால் சாதத்தில் வந்து உப்பு வந்து இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. லாஸ்ட் மினிட்ல நான் வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு பார்க்கல. ஆனால் எல்லாமே வந்துட்டு ஈக்குவலாக இருந்துச்சு சாப்பிடும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு உப்பு வந்து சேர்த்துக்க கூடாதுன்றதால அதனால வந்துட்டு உப்பு வந்து நான் கம்மியாக தான் வந்துட்டு இப்போ போடுறதுனால வந்துட்டு ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி, ஆனியன் ரைத்தா வந்து செஞ்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நான் வந்துட்டு தயிர் போடாமல் ஒரு பிரியாணி வந்துட்டு செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சைட் பை பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து பிளேட்டில் வந்துட்டு ஆளாளுக்கு சாப்பாடு வந்து போட்டு கொடுத்துட்டேன். அவங்களும் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டாங்க. சரி சாப்பாடு வந்து போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு வந்துட்டு சாப்பாடு எல்லாமே வந்துட்டு நான் வந்து போட்டு அவங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் கடைக்கு போய் சாமிக்கு உள்ள திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வரலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் சைட் பை பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வந்துட்டு இந்த மோதகம் வந்துட்டு செஞ்சிட்டு இருந்தாங்க. இது மோதகமா இல்லை கொலக்கட்டையானே தெரியல, அந்த மாதிரி தான் வந்து எங்கள் அம்மா செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு பேர் மோதகம்னாங்க. சரி ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வந்து வேக வச்சுட்டேன். சைட் பை நல்லா ஊறிடுச்சு, காலையில் ஊற வச்சது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிள்ளையார் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு மஞ்சத்தூள் அதுக்கப்புறம் வந்துட்டு பன்னீர் வந்து சேர்த்து ஒரு பிள்ளையார் வந்து பிடிச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து செஞ்சிட்ருந்தேன். முதல்லலாம் பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து பிள்ளையார் வந்து செஞ்சிட்ருந்தேன். இப்போ ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு வருஷமாக தான் வந்துட்டு கடையில் போய் பிள்ளையார் வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டு மூணு நாள் வந்து கரைக்கிறது. இப்போ வந்துட்டு இப்போ இருக்கிற சூழ்நிலை சுத்தமாக என்னால் பிள்ளையார் வந்து செய்ய முடியாது. அதனால் பிள்ளையார் செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி இந்த மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிச்சி அருகம்புல் வச்சு வச்சு சாமி கும்பிட்றதே வந்துட்டு ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் அது வந்து செஞ்சுட்டு சைட் பை வந்து பாட்டெல்லாம் வந்து போட்டுட்டு நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாமிக்கு படையலெல்லாம் வச்சு பிள்ளையார்லாம் ரெடி பண்ணி பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாமே வந்து பற்ற வச்சு சைட் பை வந்துட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி வந்து இப்படி தான் வந்து போச்சு. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். எல்லோருமே வந்துட்டு சீரும் சிறப்புமாக வாழ இறைவன்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், அப்படி தான் நம்ம வந்துட்டு எப்போவுமே நினைக்கிறோம். ஆனால் ஒரு சில பேர் வந்துட்டு நம்மளை வந்து சும்மா வந்துட்டு நோண்டுறதே வேலையாக போச்சு. அதெல்லாம் வந்து கடவுள் வந்து பார்த்துக்குவார். எவன் எதை விதிக்கிறானோ அதை தான் வந்து அறுவடை வந்து செய்வான். நீ என்னத்தை விதைக்கிறியோ அதை தான் வந்து நீ வந்து அறுவடை வந்து பண்ண போகிற. நல்லதை விதைச்சோம் அப்படின்னா நல்லதை அறுவடை பண்ணலாம், கெட்டதை விதைச்சோம் அப்படின்னா கெட்டதை வந்துட்டு அறுவடை பண்ணலாம். நல்ல எண்ணங்களே நல்ல வாழ்க்கைக்கு வந்துட்டு வழிவகுக்கும். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. எல்லாருமே வந்துட்டு நல்லா இருக்க இறைவன்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சைபே வந்துட்டு சாமியை வந்து கும்பிட ஆரம்பிச்சாச்சு. நம்ம வீட்டு விநாயகர் சதுர்த்தி இப்படி தான் வந்து போச்சு. நம்ம வீட்டு குட்டி விநாயகர் வந்து எப்படி இருக்காரு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் வந்துட்டு சொல்லிடுங்க.
எப்போவுமே வந்துட்டு விநாயகர் நான் வந்துட்டு ஓனாக வீட்டிலே செஞ்சு அழகாக வந்து சாமி கும்பிடுறது வழக்கம். அந்த வீடியோவும் வந்துட்டு நான் இதோட டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கொடுக்குறேன். அந்த வீடியோவும் பாருங்கள், அதுவுமே உங்களுக்கு வந்து பிடிக்கும். இந்த வாட்டி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கடையில் வந்து வாங்கிட்டு வந்து தான் பிள்ளையார் வந்துட்டு இப்போ ரெண்டு வருஷமாக வந்து செஞ்சு சாமி வந்து கும்பிட்டுட்ருக்கோம். இந்த பிள்ளையார் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த வாட்டி. போன வாட்டி களிமண் பிள்ளையார், இந்த வாட்டி ஒரு டிஃப்ரெண்ட்டான பிள்ளையார் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதுவும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து எடுத்து கொடுத்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளையார் வந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த பிள்ளையார் பார்க்கும்போது நல்ல லுக்காக வந்துட்டு இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளையார் வந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எடுத்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் பழம் எல்லாமே உடச்சி சாமி வந்துட்டு நல்லபடியாக வந்து கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்துட்டு படையலாக வந்துட்டு எல்லா திங்ஸுமே வந்துட்டு இலையில வந்து போட்டு நம்ம வந்து வச்சு சாமி வந்து கும்பிட்டாச்சு. முக்கியமாக பால், அதில் வந்து தேன் வந்து போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் லட்டு, பொரி, கொண்டக்கடலை, நெக்ஸ்ட்டு வந்து மோதகம், அதுக்கப்புறம் திராட்சை பழங்கள் எல்லாமே வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் வந்து வைக்கல, கொலக்கட்டையும் வந்து செய்யலைங்க. அதுக்கெலாம் வந்து டைமிங் இல்லை. இது வந்து செஞ்சதே பெரிய விஷயம்னா இதுக்கு மேலேலாம் என்னால் வந்துட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்மளால் செய்ய முடியாது. எனக்கு உடம்பு இருக்கிற சூழ்நிலையினால் நான் வந்துட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பிள்ளையார் வந்து கரைக்கிறப்ப நான் வந்து சக்கரை பொங்கல் இது செஞ்சுக்கலாம் நெய்வேத்தியத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானில் வந்து இருந்தேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டில், அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. அம்மா வீட்டில் போயிட்டு அங்கேயும் வந்துட்டு இந்த மாதிரி சாமி வந்து படையல் வந்து போட்டு சாமி வந்து அங்கே பிள்ளையார் வைக்கல, படையல் மட்டும் போட்டு சாமி வந்து கும்பிட்டுட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வந்தாச்சு. நம்ம வீட்டு குட்டி பிள்ளையார் வந்துட்டு எப்படி இருக்கார் அப்படின்ட்டு சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் வந்து இருந்துச்சு. நல்லதே நினச்சா தான் வந்துட்டு நம்ம லைஃப்பில் நல்லது நடக்கும். கெடுதலே நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வந்துட்டு கெட்டது தான் வந்து நடக்கும். நல்லதை விதைப்போம், நல்லதை அறுவடை பண்ணுவோம். அவ்வளோதான் நான் வந்துட்டு சொல்கிறது. எல்லாருமே நல்லா இருக்க இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். பல்லாண்டு பல்லாண்டு நல்லபடியாக நீங்கள் எல்லாருமே வாழணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணியை கொண்டு போய் மாடியில் வந்து ஊற்ற சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான், அம்மா, பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. அதுக்கடையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாசம் இருக்கிற பேப்பரை பூரா பிச்சு குப்பையாக்குறதே இந்த நாய்க்குட்டிகளுக்கு வந்து வேலையாக போச்சு. ரெண்டு பேரையும் அவுத்துட்டோம் அப்படின்னா இருக்கிற செருப்பு எல்லாத்தையும் கடிச்சு கொதறி ஒன்றுமே இருக்காது. அதனாலே வந்து கட்டி கட்டி போடுறது. அப்புறம் அஸ்விதா சோசரி ட்ரெஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் துபாயிலேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்த அந்த ட்ரெஸ்ஸு ரெண்டு பேருக்குமே எப்போவுமே ஒரே மாதிரி தான் எடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.